Ram Ram. வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு நாம இன்னொரு பதிவு என்னன்னா, ஏற்றத்தாழ்வு எதுல இருக்கலாம் எதுல இருக்கக்கூடாது. ஒரு பொண்ணு கிணத்துல தண்ணி இறைச்சின்னு இருக்கா ஒரு தோட்டத்துல. அப்போ மகாகவி காளிதாசர் தெரியும் இல்லையா, அவர் அந்த வழியா போயின்னு இருக்கார். போனவருக்கு தாகம் எடுக்கிறது. தாகம் எடுத்த உடனே இந்த மாதிரி ஒரு பொண்ணு கிணத்துல இருந்து தண்ணி இறைச்சிட்டு இருக்காளேன்னு நினைச்சுட்டு அவர் என்ன பண்றார், அம்மா எனக்கு கொஞ்சம் தாகமா இருக்கு, தண்ணி தருவியா அப்படின்னு கேட்கிறார். அதுக்கு என்ன பேஷா தரேனே, தண்ணி தரேனே, தண்ணி கொடுக்காம எங்க அப்படின்னு அவர் சொல்லிக்கிண்டே, உங்களை பத்தி நீங்க இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கோங்களேன் என்கிட்ட அப்படின்னு அந்த பொண்ணு கேட்டிருக்கான். இவ்வளோ சின்ன பொண்ணு, நாமளோ கொஞ்சம் எல்லாத்துலேயும் ஒசந்த ஒசந்தவர்னா என்ன, வயசுல அறிவுல எல்லாத்துலேயும் ஒசந்தவர், நாம எப்படி இவருக்கு இவகிட்ட போய் இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறது அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஏற்றம் இவருக்கு. அந்த பொண்ணும் விடாம நீங்க உங்களை பத்தி இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கோங்க, தண்ணி தரேன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு தண்ணி தர. அவர் முதல்ல நான் சாதாரண பயணி, வழிபோக்கன்மா, பயணிமா அப்படிங்கிறார். இந்த உலகத்துல ஏற்றத்தாழ்வு மனப்பான்மை வந்துடுத்தோ அப்படின்னா ஒரு மனுஷனுக்கு அது எப்படியெல்லாம் அந்த மனசை அலக்கழிக்கிறது, அந்த யாருக்கிட்ட பேசணுமோ அதை வாக்கிட்ட கூட ஒழுங்கான பதில் வராத இருக்கு அந்த மனசு. அவரை கிரா அந்த பொண்ணு சொல்றா, நான் ஒரு பயணிங்கிறார். அப்போ அந்த உடனே அந்த பொண்ணு ப எதிர்கேள்வி கேட்குறா, இந்த உலகத்துல ரெண்டே பயணி தான், ஒன்று சூரியன், இன்னொன்று சந்திரன். அவ தான் போயிட்டு போயிட்டு வருவா, அவளை இரவு பகல்னு சொல்லுவோம். அந்த இரவு பகல் என்ன அப்படின்னு பயணிக்கிறவா அவ மட்டும்தான், அதனால நீங்க பயணி கிடையாதுங்கிற மாதிரி சொல்றா. சரி, என்ன விருந்தினர்னு வச்சுக்கோயேன் அப்படிங்கிறார். உடனே அந்த பொண்ணு சொல்றா, ரெண்டே விருந்தினர் தான், ஒன்னு செல்வம், இன்னொன்னு இளமை. இந்த ரெண்டும் போச்சுன்னா திரும்பி வராது, அதெல்லாம் சொற்ப காலம்தான் இருக்கும் உன்கிட்ட. அது விருந்தினர் மாதிரி வந்துட்டு அப்போ உடனே ஓடி போயிடும், அந்த ரெண்டும் உடனே ஓடி போயிடும். இவருக்கு கொஞ்சம் எரிச்சல் வருது.
காளிதாசர் பொறுமையா, அவர் பேசிக்காவே பொறுமைசாலி, சரி இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்ப்போம், இவன் என்ன பண்றா பார்ப்போம். ஆ எரிச்சலான காளிதாசர், நான் ஒரு பொறுமைசாலிப்பா அப்படிங்கிறார். உடனே அதுவும் ரெண்டு பேர் தான், ஒன்று பூமி, இன்னொன்று மரம். பூமியில நீ என்ன ஆட்டம் ஆடி பாடி அதை மிதிச்சு துவம்சம் பண்ணினாலும் பொறுமையா இருக்கும். பொறுத்தார் பூமி ஆழ்வார்னு பழமொழி உண்டு. அதே மாதிரி மரமும் எத்தனை கல்லை எடுத்து அடிச்சாலும் அது பொறுமையா நின்னுட்டு இருக்கும் அதே இடத்துல. அப்போ நான் சரி அப்படிங்கிறியா, அப்ப நான் பிடிவாதக்காரன்மா அப்படிங்கிற. அந்த பொண்ணு அதுக்கும் உலகத்திலேயே ரெண்டே பேர் தான் பிடிவாதக்காரா. நீ எவ்வளவு வெட்டி வெட்டி விட்டாலும் அவ திரும்ப திரும்ப முளைச்சுட்டே இருப்பா. ஒன்னு முடி, இன்னொன்னு நகம். விடேந்தொடேன்னு அந்த பொண்ணு இவர்கிட்ட ஆர்கியூ பண்ணிட்டே இருக்கா. எத்தனை முறை வேண்டாம் வேண்டாம் வேண்டான்னு நீ அதை ரெண்டையும் கட் பண்ணி விட்டுட்டே இருந்தாலும் அது ரெண்டும் முளைச்சுட்டே இருக்கும். அதையும் சொல்லி ஏமாத்தின உடனே நாம் ஒரு முட்டாள்மா அப்படிங்கிறார். உடனே அந்த பொண்ணு உலகிலேயே முட்டாள்கள் அப்படின்னா அது ரெண்டு பேர் தான். ஒருத்தன் நாட்டை ஆள தெரியாத அரசன், அதுக்கு ஆமாஞ்சாமி போடுற அமைச்சன், இவ ரெண்டு பேர் தான் அப்படிங்கிறா அந்த பொண்ணு. காளிதாசருக்கோ என்ன செய்யறதுனே தெரியல. தண்டால்னு அந்த பொண்ணு காலில் விழுந்துடுறார். உடனே அந்த பொண்ணோ, மகனே எழுந்துரு அப்படிங்கிறா. என்ன நிமிர்ந்து பாக்குறா, சாட்சாத் சரஸ்வதி தேவி தான் அந்த பொண்ணு ரூபத்துல வந்திருக்கா. இவரை கேள்வி கேட்டு கொட கொடன்னு கொடைஞ்சிருக்கா. காளிதாசர் சரஸ்வதிய கை கூப்பி வணங்கி, உம் எவன் ஒருத்தன் மனுஷன்னு உணர்ந்து அனைத்து உயிர்களையும் காக்கிறானோ, அன்பு செலுத்துகிறானோ, அவன்தான் மனித பிறவியோட உச்சத்தை அடைய முடியும், அடையறான். நீ மனிதனாகவே இரு, பெரியவர் சிறியவர் என்ற ஏற்றத்தாழ்வெல்லாம் இல்லாம இரு. இந்த தண்ணீர் குடத்தை அப்படியே காளிதாசர் கையில கொடுத்துட்டு அவ பாட்டுக்கு மறைஞ்சு போயிட்டாளாம் அந்த பெண்மணி ரூபத்துல வந்த சரஸ்வதி தேவி. நாம நம்ம மனசுல இருக்கிற குப்பை கூளம் எல்லாத்தையும் நாம தான், நம்மளை போல யாரும் கிடையாது, நமக்கு தான் எல்லா ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நாம கூத்தாடுறோம்.
ஆனந்த கூத்தாடுறோம். ஆனந்த கூத்த ஆடி ஆடி கையில என்ன இருக்கு அப்படின்னு நினைக்காம ஒரு கர்வம் வந்து எல்லாத்துலயும் பாகுபாடு பார்க்க ஆரம்பிச்சிடுறோம். இவன் ஏழை பணக்காரன், நீ இவன் உயர்ந்தவன் தாழ்ந்தவன், எல்லாத்துலயும் வருது. வந்து வந்து எல்லா நல்ல எண்ணங்களும் உனக்கு உதிக்காம போயிடுறது. அதான் ஏற்றத்தாழ்வு எதுல வரணும் எதுல வரக்கூடாதுங்கிறது அறிவு இருக்கணும் உனக்கு முன்னாடி. நீ யார்கிட்ட பேசின்னு இருக்கேங்கிறது நிதானமா இருக்கணும், பொறுமையா இருக்கணும். இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமா இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.